நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற பதிவில் திருப்புன்கூர் சிவலோகநாதர் ஆலயத்தின் தல வரலாறு குறித்தும் ஏராளமான சிறப்புகள் குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். இன்றைய பதிவில் திருப்புன்கூர் ஆலயத்தின் மேலும் பல சிறப்புகள் குறித்தும் ஆலய அமைப்பு குறித்தும் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். மிகவும் பழமையான இக்கோவிலுக்கு ராஜேந்திர சோழன் காலத்தில் திருப்பணிகள் நடந்துள்ளது. இத்தலத்து கல்வெட்டுகளில் இறைவனுடைய திருமஞ்சனத்திற்கும் திருப்பள்ளி எழுச்சிக்கும் பூமாலைகள் கட்டி சார்த்துவதற்கும் நிலம் வழங்கப்பட்ட செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கல்வெட்டில் இறைவன் சிவலோகமுடைய நாயனார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். இந்த ஆலயம் பெரிய கோவிலாகவோ அல்லது சிறிய கோவிலாகவோ இல்லாமல் நடுத்தர அளவில் உள்ளது. 5 நிலை ராஜகோபுரம் கம்பீரமாக நம்மை வரவேற்க 2 பிரகாரங்களுடன் இந்த ஆலயம் அழகிய காட்சி அளிக்கிறது. ராஜகோபுர வாயிலை கடந்து நேராக உள்ளே நுழைந்தால் விசாலமான திறந்த முற்றவெளி உள்ளது. இங்கு கவசமிடப்பட்ட கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் காணப்படுகிறது. கொடிமரத்தையும் அதன் கீழ் அருள்பாலிக்கும் விநாயகரையும் பலிபீடத்தையும் வழிபட்டுவிட்டு முன்னே சென்றால் நந்தி மண்டபம் வருகிறது. இந்த மண்டபத்தில் சற்றே விலகியவாறு உள்ள நந்திதேவரின் கண்கவர் அழகிய சிற்பம் கண்களை கவருமாறு காட்சியளிக்கிறது. நந்திதேவரை வணங்கி அவரிடம் அனுமதி பெற்ற பின் உள்வாயிலை அடைகிறோம். உள்வாயிலின் மேற்புறத்தில் வண்ணச்சுதையில் பஞ்சமூர்த்திகள் காட்சி தருகின்றனர். துவார விநாயகரை வணங்கி உள்வாயிலை கடந்து நேராக சென்றால் மகா மண்டபத்தை அடைகிறோம். மகாமண்டப வாசலின் ஒரு பக்கம் நர்த்தன விநாயகரும் மற்றொரு பக்கம் முருகப்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். வாயிலின் மேற்புறம் அலங்கார வளைவோடு கூடிய சோமாஸ்கந்தரின் புடைப்பு சிற்பம் உள்ளது. இறைவனின் இருபுறமும் பிரிங்கி முனிவரும் நந்திதேவரும் வழிபடுவது போன்ற காட்சி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர்களை வணங்கியவாறு மகாமண்டபத்தின் உள்ளே நுழைந்தால் பலிபீடமும் அதனை அடுத்து சிறிய அளவிலான நந்திதேவரும் காட்சி தருகின்றனர். கருவறையின் இடதுபுறம் ஒரு மேடையில் விநாயகர் தரிசனம் தருகிறார். கருவறையின் இருபுறமும் கம்பீரமான இரு துவாரபாலகர்கள் சற்றே சாய்ந்தபடி காட்சி தருகிறார்கள். இவர்களுடைய திருமேனியின் கலைநயம் நம்மை கவர்ந்திழுக்கிறது. துவாரபாலகர்கள் எல்லா கோவில்களிலும் நேராக இருப்பார்கள். ஆனால் இங்கு தலை சாய்ந்து காணப்படுகிறார்கள். இதற்கான காரணம், சுவாமி இங்கே துவாரபாலகர்கள் மூலம் வெளியே யார் வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்வதாக ஒரு ஐதீகம் உள்ளது. ஐதீகத்தின்படி நந்தனார் இங்கு வந்திருந்த பொழுது சுவாமி வெளியே யார் வந்திருக்கிறார் என்று கேட்டதாகவும், சுவாமி கேட்பதை செவி கொடுத்து கேட்ட துவாரபாலகர்கள் பக்தன் நந்தன் வாயிலில் நிற்கிறான், நந்திகேசன் வழிமறைத்திருக்கிறான் என இறைவனிடம் கூறியதாகவும், பின்னர் சிவபெருமான் நந்தியை பார்த்து சற்றே விலகியிரும் பிள்ளாய், சன்னிதானம் மறைக்கிதாம் நற்றவம் புரிய நம்மிடம் திருநாளை போவார் வந்திருக்கிறார் என கூறியதாகவும், அதன் பின்னர் நந்தி விலகி நந்தனார் தரிசனம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. துவாரபாலகர்களின் இந்த தோற்றம் பக்தன் நந்தனார் வந்திருக்கிறார் என்று கூறுவது போல அமைந்திருக்கிறது. இங்கிருக்கும் துவாரபாலகர்களை வணங்கி அவர்களிடம் அனுமதி பெற்று மூலஸ்தானத்தை நோக்கி நேராக நின்று பார்த்தால் சுயம்பு மூர்த்தியான இறைவன் சிவலோகநாதர் கிழக்கு திசை நோக்கியவாறு அருள்பாலிக்கிறார். மூலவர் சற்று குட்டையான பானத்துடன் காட்சி தருகிறார். இங்குள்ள சிவலிங்கம் மண்புற்றினால் ஆன சுயம்பு திருமேனியாகும். எனவே சிவலோகநாதர் எப்பொழுதும் திருக்குவளை சார்த்தியபடியே தரிசனம் தருகிறார். புனுகு சட்டம் சார்த்தும் நாளில் மட்டும் கவசம் இன்றி மூலவரை தரிசிக்கலாம். கருவறையின் வெளியே உள்ள அர்த்த மண்டபத்தில் சிவபார்வதியின் சிறிய அளவிலான திருமேனிகள் காட்சியளிக்கிறது. கர்ப்ப கிரகத்தின் வெளியே மகாமண்டபத்தின் இரு பக்கங்களிலும் ஆலயத்தின் உற்சவ மூர்த்திகளின் அழகிய திருமேனிகள் காணப்படுகின்றன. கருவறையின் வலது பக்கத்தில் சிவபெருமான், பார்வதி தேவி, அஸ்திரதேவர், விநாயகர், சாஸ்தா, சண்டிகேஸ்வரர், சோமாஸ்கந்தர், அம்பிகை, வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமான் மற்றும் பாவை சிற்பம் ஒன்றும் காணப்படுகிறது. கருவறையின் இடது பக்கத்தில் உமாமகேஸ்வரர், அம்பிகை, நால்வர் திருமேனிகள், நந்தனார், பூர்ணா புஷ்கலா சமேத சாஸ்தா மற்றும் மாரியம்மனின் ஐம்பொன் திருமேனிகள் உள்ளன. இந்த திருமேனிகளின் அருகிலேயே ஒரு மரப்பெட்டகத்தில் வெள்ளியால் ஆன நடராஜர் திருமேனியும் காணப்படுகிறது. இந்த இறை திருமேனிகளை வணங்கிவிட்டு ஆலயத்தின் பக்கவாட்டில் உள்ள வாயில் வழியே வெளியேறினால் சுற்றுப்பிரகாரம் வருகிறது. சுற்றுப்பிரகாரத்தில் பல அழகிய சிற்ப வேலைப்பாடுகளும் கோஷ்டத்தில் பல தெய்வ திருமேனிகளும் அழகுற காணப்படுகின்றன. முதலில் நர்த்தன விநாயகர் காட்சி தருகிறார். நர்த்தன விநாயகரை தொடர்ந்து பிக்ஷாடனாரின் எழில் திருமேனி காணப்படுகிறது. பிக்ஷாடனாரை அடுத்து அகஸ்திய மகரிஷி காட்சி வழங்குகிறார். அகஸ்திய மகரிஷியை வழிபட்டு விட்டு முன்னோக்கி சென்றால் தென்முக கடவுளாம் தட்சிணாமூர்த்தி தெற்கு திசை நோக்கியவாறு கல்லால மரத்தின் கீழ் தரிசனம் வழங்குகிறார். இவரது அழகிய திருமேனி கண்களுக்கு விருந்தளிக்கிறது. தட்சிணாமூர்த்தியின் சந்நிதி தனித்துவமாக தெரியும்படி கலைநயமிக்க தூண்களோடும் வேலைப்பாடுகள் நிறைந்த அழகிய மேடையோடும் கூடிய சன்னதியாக விளங்குகிறது. தட்சிணாமூர்த்தியின் சன்னதியை அடுத்து வடக்கு நோக்கிய நிலையில் நால்வர் திருமேனிகள் அமைந்துள்ளன. நால்வருடன் கலிக்காமரும் சேர்ந்து காணப்படுகிறார். இவர்களை அடுத்து சுந்தர விநாயகர் காட்சி கொடுக்கிறார். விநாயகரை வழிபட்டு விட்டு பிரகாரத்தின் வலது பக்கம் திரும்பும் பொழுது முதலிலேயே சோமாஸ்கந்தர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு சோமாஸ்கந்தர் பெரிய திருமேனியாக உள்ளார். சோமாஸ்கந்தர் ஆலயத்தை அடுத்து அகஸ்திய முனிவர் மற்றும் சூரிய தேவர் வழிபட்ட சிவலிங்க திருமேனிகள் உள்ளன. அடுத்து ஆறுமுக பெருமானின் சந்நிதி வருகிறது. இந்த சந்நிதியில் முருகப்பெருமான் ஆறு முகங்களோடு மயில் மீது அமர்ந்தவாறு கிழக்கு திசை நோக்கியவராய் அருள் புரிகிறார். இவரது இருபுறமும் வள்ளி தெய்வ யானை காட்சியளிக்கின்றனர். ஆறுமுக பெருமானின் சன்னதியை அடுத்து தத்புருஷ், அகோர, வாமதேவ, சத்யோஜாத முகங்களின் பெயரில் அமைந்துள்ள 4 பானலிங்கங்கள் காட்சியளிக்கின்றன. மூலவரின் கருவறை பின்புற கோஷ்டத்தில் லிங்கோத்பவர் காணப்படுகிறார். லிங்கோத்பவரின் இருபுறமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் வணங்கியவாறு நிற்கின்றனர். சிவபெருமான் ஆதி அந்தமில்லா ஜோதி பிழம்பாக நின்ற புராண வரலாற்றை இது உணர்த்துகிறது. பிரகாரத்தை தொடர்ந்து வலம் வந்தால் லிங்க பானங்களை அடுத்து கஜலட்சுமியின் சன்னதி வருகிறது. இங்கு கஜலட்சுமி தேவி சதுர்புஜங்களை கொண்டவளாய் மேலிரு கரங்களில் தாமரை மலர்களை ஏந்தியவாறு கீழிரு களங்களில் அபயவரத ஹஸ்தங்களோடு தாமரை மலரில் அமர்ந்த திருக்கோலத்தில் கிழக்கு திசை நோக்கியவாறு அருள் புரிகிறாள். தேவியின் இருபுறங்களிலும் இரு யானைகள் குடங்களில் நீர் சொரிகின்றவாறு கலை அழகோடு கஜலட்சுமி தேவியின் சொரூபம் அருள்பாலிக்கிறது. கஜலட்சுமி தேவியின் சன்னதியை அடுத்து வடமேற்கு மூலையில் விநாயகர், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு மற்றும் துர்கா தேவியின் சிலாரூபங்கள் காட்சி தருகின்றன. இவர்களுக்கு எதிரே நாகர் சிலை காணப்படுகிறது. நாகர் சிலையில் குழந்தை கிருஷ்ணர் அற்புத காட்சியளிக்கிறார். இவர்களை வழிபட்டு விட்டு பிரகாரத்தின் கிழக்கு திசை நோக்கி திரும்பும் பொழுது இறைவனின் பள்ளியறை காணப்படுகிறது. ஆலய பிரகாரத்தில் அபிஷேக தீர்த்தம் வெளியேறக்கூடிய கோமுகத்தின் மேல் கோஷ்டத்தில் பிரம்மதேவர் வடக்கு நோக்கியவராக திருக்காட்சி தருகிறார். பிரம்மதேவரை வணங்கி ஆலயத்தை வலம் வரும் பொழுது சிறிய அளவிலான சண்டிகேஸ்வரர் சன்னதி கோமுகத்தின் அருகிலேயே காணப்படுகிறது. இந்த சன்னதியில் காட்சி தரும் சண்டிகேஸ்வரரின் சிற்பம் கலையழகு மிக்கதாக உள்ளது. சிவபெருமானை தியானித்தவாறு கையில் மழு ஏந்தி அமர்ந்த திருக்கோலத்தில் இவர் தரிசனம் கொடுக்கிறார். சண்டிகேஸ்வரர் அருகில் கோஷ்டத்தில் வடக்கு நோக்கியபடி அர்த்தநாரீஸ்வரர், காலபைரவர் மற்றும் துர்காதேவியின் திருமேனிகள் அடுத்தடுத்து காணப்படுகின்றன. இங்கிருக்கும் திருமேனிகளின் எழில் தோற்றம் நம்மை மெய்மறக்க செய்கின்றது. இவர்களுக்கு மேல்தளத்தில் பூதகணங்கள் காணப்படுகின்றன. உமாதேவியை இடப்பாகத்தில் ஏற்றருளிய மாதொரு பாகனின் எழில் தோற்றம் அற்புத தரிசனமாக இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரரை அடுத்து காலபைரவர் காட்சி கொடுக்கிறார். இங்கு அருள் புரியக்கூடிய காலபைரவரின் தலையில் அக்னி ஜுவாலைகள் ஒளி வீச, கண்களில் கோபம் தெரிக்க, கோரை பற்கள் வெளியே தெரிய உக்ர ரூபத்துடன் காட்சி தருகிறார். இந்த பைரவமூர்த்திக்கு அடுத்தபடியாக துர்காதேவி காட்சி தருகிறாள். இங்கிருக்கும் துர்காதேவியை வழிபடுவதற்கு ஏற்றவாறு மேடையும் அமைக்கப்பட்டுள்ளது. துர்காதேவி மகிஷத்தின் தலை மீது நின்றாலும் கோபம் தணிந்த சாந்த நிலையில் சதுர்புஜங்களை உடையவளாய், சங்கு சக்கரத்தை ஏந்தியவளாய், அபயமுத்திரை கொண்டவளாய் அருள்பாலிக்கிறாள். துர்காதேவியை வணங்கிவிட்டு முன்னோக்கி நடந்தால் குதிரை, ரிஷபம், அன்னவாகனம் என பல வாகனங்களும் வரிசையாக உள்ளன. பிரகார சுவற்றில் சலவை கல்லில் இத்தலம் மீதான தேவார பாடல்கள் பதிக்கப்பட்டுள்ளன. பிரகாரத்தில் தொடர்ந்து செல்ல அடுத்து சௌந்தரிய நாயகி அம்பிகையின் ஆலயம் வருகிறது. அம்பாள் சன்னதி தனியாக வலம் வரும் அமைப்புடன் தனி கோவிலாக கலைநயத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் சன்னதியின் முன்புறம் நந்திதேவர் மற்றும் பலிபீடம் அமைந்துள்ளது. அம்பாள் ஆலய அர்த்த மண்டப விதானத்தில் கஜலட்சுமி தேவியின் சிற்பம் காணப்படுகிறது. வாயிலின் இருபுறமும் துவாரசக்தியர் காவல் இருக்கின்றனர். ஆலய கருவறையில் அன்னை சௌந்தரிய நாயகி சதுர்புஜங்களோடு நின்ற திருக்கோலத்தில் தெற்கு திசை நோக்கியவாறு அருள்பாலிக்கிறாள். இந்த சன்னதி நுணுக்கமான கலை வேலைப்பாடுகளோடு சுற்றி வலம் வரும்படி ஒற்றை பிரகாரத்தோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சன்னதியின் அழகிய பல கலை வேலைப்பாடுகள் கண்களுக்கு விருந்தளிக்கின்றது. ஆலயத்தின் மேல்புறம் அமைந்திருக்கக்கூடிய வீரபத்திரர், காளி மற்றும் அம்பிகையின் பல்வேறு சிற்ப வடிவங்கள் கண்களை கவரும்படியாக எழிலுற காட்சியளிக்கின்றன. கருவறைக்கு வெளியே தீர்த்தம் வெளியேறும் இடத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் கோமுகம் கீர்த்திமுகத்தின் வாயிலிருந்து நீர் வெளியேறும்படியாக கலைநயத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் சன்னதியை அடுத்து நடராஜர் சன்னதி அமைந்துள்ளது. ஆலய பிரகாரத்தின் திருச்சுற்று மாளிகையில் காட்சி தரும் நடராஜ பெருமான் அன்னை சிவகாமியோடு நடனமாடிய திருக்கோலத்தில் வீற்றிருக்கிறார். இவரது திருவடியில் குடமுழாவை முழக்கும் பூதகணங்கள் உள்ளன. திரிபுரத்தை எரித்த பொழுது அழியாது பிழைத்த அசுரர்கள் மூவரில் இருவரை தனது திருக்கோவிலின் வாயில் காவலராக்கினார் சிவபெருமான். மற்றொருவனை தான் நடனமாடும் பொழுது மத்தளத்தை முழங்கும்படி அருள் செய்தார். இந்த வரலாற்றை சுந்தரர் தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார். சுந்தரர் தனது தேவார பதிகத்தில் கூறியபடி இந்த ஆலயத்தில் அருள் புரியும் நடராஜ பெருமானின் திருவடியில் ஓர் உருவம் அமர்ந்து தன் நான்கு கரங்களாலும் பஞ்சமுக வாத்தியத்தை அடித்து இசை எழுப்பும்படியாக இருப்பதை காண முடிகிறது. நடராஜர் சன்னதியை அடுத்து நவகிரகங்களின் சந்நிதி அமைந்துள்ளது. நவகிரகங்கள் திருமாளிகை சுற்றின் மேடையில் அமைந்திருக்கின்றனர். இங்கு நவகிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியோர் தத்தமது திசையை நோக்கியவாறு காட்சி தருகின்றனர். நவகிரக சந்நிதிக்கு அருகிலேயே சிறிய அளவிலான காலபைரவ மூர்த்தி காட்சி தருகிறார். காலபைரவரின் பக்கத்திலேயே சந்திரதேவர் காட்சியளிக்கிறார். நவகிரகங்கள், பைரவர் மற்றும் சந்திரதேவர் சன்னதிகளை வணங்கி பிரகாரத்தில் நேராக சென்றால் மூலவர் சிவலோகநாதர் சன்னதி வருகிறது. ஆலய நுழைவு வாயிலின் இடது பக்கத்தில் சிவசூரிய மூர்த்தி நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். சிவலோகநாதரின் தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வந்து வெளிப்பிரகாரத்தை வலம் வரும் பொழுது ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் குளம் வெட்டிய விநாயகர் சந்நிதி அமைந்திருக்கிறது. இந்த சந்நிதியில் விநாயகர் கிழக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார். நந்தனாருக்காக இந்த பிள்ளையார் ஒரே இரவில் பூதகணங்களை கொண்டு குளம் வெட்டினார் என்பது வரலாறு. இந்த விநாயகர் உருவாக்கி கொடுத்த குளத்தை இன்றளவும் இந்த ஆலயத்தில் நாம் காணலாம். ஆலயத்தின் மேற்புறம் உள்ள ரிஷப தீர்த்தம் விநாயகர் வெட்டிய திருக்குளம் என்ற சிறப்பினை கொண்டிருக்கிறது. இங்கிருக்கும் விநாயகர் பெருமானை வழிபட்டு விட்டு மேலும் வலம் வரும் பொழுது மேற்கு ராஜகோபுரம் கண்களில் தென்படுகிறது. ராஜகோபுரத்தை கடந்து முன்னோக்கி செல்லும் பொழுது வடமேற்கு மூலையில் சுப்பிரமணியர் சன்னதி இருக்கிறது. இந்த சன்னதியில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சகிதராக நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு திசை நோக்கியவாறு அழகே உருவாய் அருள்பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு மேலும் முன்னோக்கி நடந்து சென்றால் மூலவர் விமானம், ராஜகோபுரம், சிறிய அளவிலான நந்தவனம் போன்றவை அழகிய காட்சியளிக்கிறது. அடுத்து தலவிருட்சமான புங்கமரம் அமைந்துள்ளது. புங்கமரத்தின் கீழ் ஒரு மேடையில் பஞ்சலிங்கங்கள் தரிசனம் அளிக்கின்றன. பஞ்சலிங்கங்களுக்கு எதிரே நந்திதேவர் மற்றும் பலிபீடம் அமைந்துள்ளது. இந்த பஞ்சலிங்கங்களை வணங்கினால் திருமண வரம் கிடைக்கும் என்றும் நாகதோஷம் நிவர்த்தியாகும் என்றும் கூறப்படுகிறது. பஞ்சலிங்கங்களின் பக்கவாட்டில் வரிசையாக அமைக்கப்பட்டுள்ள சிறு சிறு மேடைகளில் பல நாகர்களின் சிலாரூபங்கள் காணப்படுகின்றன. பஞ்சலிங்கங்கள் தோன்றியதன் பின்னால் ஒரு வரலாறு உள்ளது. ஒரு முறை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அழகில் யார் சிறந்தவர் என்ற போட்டி வருகிறது. சிவபெருமான் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து 3 முடிச்சு போட்டு பூலோகத்தில் போடுவதாகவும், அது எந்த இடத்தில் கீழே விழுகிறதோ அங்கு நம்மில் யார் அழகில் சிறந்தவரோ அவரது உருவம் தோன்றும் என இறைவன் கூற அதற்கு அம்பாள் சம்மதிக்கிறாள். அதன்படி சுவாமி தர்ப்பையை கீழே போட தர்ப்பை இந்த இடத்தில் கீழே விழுந்து பஞ்சலிங்கமாக மாறிவிடுகிறது. அந்த பஞ்சலிங்கங்கள் தான் இங்கு அருள்பாலிப்பதாக கூறப்படுகிறது.
பஞ்சலிங்கங்கள் அமைந்துள்ள தலமரத்திற்கு எதிரே உள்ள சந்நிதியில் பிரம்மலிங்கம் உள்ளது. இந்த லிங்கமானது பிரம்மதேவரால் வழிபாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. பிரம்மலிங்கத்தை வழிபட்ட பின்னர் மேலும் முன்னோக்கி சென்றால் சிறிய அளவில் பராமரிக்கப்படும் ஒரு நந்தவனமும் அதன் உள்ளே ஒரு விநாயக பெருமானும் காட்சி தருகிறார். அடுத்து முன்னேறி சென்றால் திருநாளை போவார் நூல் நிலையம் அமைந்துள்ளது. அதற்கடுத்து கிழக்கு ராஜகோபுரம், துவஜஸ்தம்பம், நந்தி மண்டபம் காணப்படுகிறது. ராஜகோபுரத்தின் இடது பக்கம் நந்தனாருக்காக அமைக்கப்பட்ட ஆலயம் ஒன்று உள்ளது. இந்த ஆலயம் முன்மண்டபத்தோடு கூடிய சிறிய ஆலயமாக காணப்படுகிறது. இந்த சந்நிதியில் நந்தனார் அமர்ந்த நிலையில் திருக்காட்சி அளிக்கிறார். இங்கிருக்கும் நந்தனாரின் சிற்பமானது அநேகமாக தமிழகத்தின் கோவில்களில் இருக்கக்கூடிய நந்தனார் சிலைகளை காட்டிலும் மிகவும் பழமையான சிலையாக இருக்கக்கூடும். திருநாளை போவார் என்று திருமுறைகளில் போற்றப்படும் இந்த நந்தனாரை போற்றி வழிபட்டு விட்டு ராஜகோபுரத்தை கடந்து ஆலயத்தின் வெளியே வந்தால் திருக்கோவிலின் மதில் சுவரை ஒட்டியபடி திருக்குளம் ஒன்றும் காட்சியளிக்கிறது. திருக்குளத்தின் எதிரே சிவலோகநாதர் கோவிலுக்கு சொந்தமான திருமண மண்டபம் ஒன்றும் அறநிலையத்துறையினால் பராமரிக்கப்படுகிறது. தேரடிக்கு அருகே சாலை ஓரத்தில் விமானத்தோடு கூடிய சிறிய நந்தனார் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சிரம் மீது கரம் கூப்பியவாறு நந்தனார் நின்ற கோலத்தில் சிவலோகநாதரை தரிசனம் செய்யுமாறு காட்சி தருகிறார். இந்த கோவில் இடைப்பட்ட ஆண்டுகளில் கட்டப்பட்டிருப்பதை ஆலயத்தின் செங்கல் கட்டுமானம் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. ராஜகோபுரத்திற்கு நேரெதிரில் இருக்கும் இந்த ஆலயத்தில் இருந்தவாறு நந்தனார் சிவதரிசனம் செய்யும்படியாக நந்தனாரின் சிற்பம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் பக்கவாட்டில் ஆஞ்சநேயர் கோவில் ஒன்றும் காணப்படுகிறது. நாகதோஷம், பூர்வ ஜென்ம பாவதோஷம் உள்ளவர்கள் இத்திருத்தலத்தில் வழிபடுவதன் மூலம் தோஷ நிவர்த்தி பெறலாம். திருமண வரம் வேண்டுவோர் அர்ச்சனை மாலை சாத்துவது இத்திருத்தலத்தில் விசேஷம். அதோடு பரிகார அர்ச்சனை என்பதும் இத்திருத்தலத்தில் விசேஷமான ஒன்றாக கூறப்படுகிறது. இங்கு வைகாசி விசாகம் 10 நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் 10 நாட்களும் சுவாமி வீதி உலா சிறப்புற நடைபெறுகிறது. மாதாந்திர பிரதோஷம், சிவராத்திரி, தீபாவளி பண்டிகை, பொங்கல் திருநாள், தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் பொழுதும் இந்த ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் பூஜைகளும் நடைபெறுகிறது.
இத்திருக்கோவில் தினமும் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்கிறது. வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் இத்திருத்தலம் அமைந்திருக்கிறது. வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து திருப்பனந்தாள் செல்லும் சாலையில் மேற்கே சுமார் 4 கிலோமீட்டர் சென்றால் சாலையை ஒட்டி திருப்புன்கூர் சிவலோகநாத சுவாமி கோவில் என்று எழுதப்பட்ட அலங்கார வளைவு காணப்படுகிறது. இதன் உள்ளே ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் சென்றால் கோவிலை அடையலாம். கோவில் வரை வாகனங்கள் செல்லும் வசதி உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறையில் இருந்தும் சீர்காழியில் இருந்தும் திருப்புன்கூர் செல்ல நிறைய பேருந்து வசதிகள் உள்ளன. இன்றைய பதிவின் வாயிலாக திருப்புன்கூர் திருத்தலத்தின் சிறப்புகள் குறித்தும் தலவரலாறு குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். திருப்புன்கூர் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவலோகநாதரின் பெருமைகளையும் அம்பாள் சௌந்தரிய நாயகியின் சிறப்புகளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி.